وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم واذ قال ربك للملائكه اني جاعل في الارض خليفا قال النبي صلى الله عليه وسلم لو خلقتموهم لرحمتموهم او كما قال عليه الصلاه والسلام على بدر نكرت نكرتم بليون அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிருக்கு உயிரான உயிரிடும் மேலான முஹமது அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக அலம்துல்லா அல்லாஹுவின் மாபெரும் திருவையினால் அருள் நிறைந்த ரமலான் நம்மை வந்தடைந்திருக்கிறது இந்த ரமவான் நமக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தருவதற்கு அல்லாஹ் தௌசீல் செய்வானாக புனிதமிக்க இந்த ரமவானை முழுமையான ஆஃபியத்துடன் சந்திக்கிற நசீபையும் நிறைவாக நாம் ஆஃபியத்தை சந்திக்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் இந்த ரமவானை நமக்கு காரணமாக ஆக்கி வைப்பானாக ரமவான் சலாமத்துடன் நம்மை வந்ததை அல்லாஹ் தௌசீல் செய்வானாக ரமவான் அல்லா தௌசீல் செய்வானாக ரமவான் ரஹ்மத்தையும் மகோசிரத்தையும் எழுத்துத்தையும் ஜன்னத்தையும் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் இந்த ரமபானை நமக்கு சொந்தமாக்கி தருவானாக அடைந்திருக்கிற இந்த ரமபானின் முழுமையாக அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் நிறைவாக அல்லாஹுவை திருப்திப்படுகிற அளவுக்கு அமல் செய்கிற நசீபையும் பாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் உற்சாகத்தையும் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவத்தை விட்டும் பாவச் செயல்களை விட்டும் பாவ சொற்களை விட்டும் பாவ எண்ணங்களை விட்டும் பாவத்தின் தொடர்புகள் அனைத்தை விட்டும் அல்லாஹூ தாலா நம்மை தூரமாக்கி வைப்பானாக பாவ மன்னிக்க

மூன்று அமல்களையும் கொண்டு இந்த ரமலானை நாம் துவக்கி இருக்கிறோம் எடுத்து ஓதுன்னு சொல்லுவான் அல்லாஹ் நம்மகிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை கை கட்டிய தூரத்துல கண்ணு கட்டி தூரத்துல குரான் இருக்கு குரான்ங்கிறது அல்லாவுடைய கலா

அல்லாஹ் ஆலா வசனத்தில் முதல் மனிதர் படைக்கப்பட்ட வரலாறு மனித சமுதாயம் படைக்கப்பட்ட துவக்கம் முதல் மனிதரை அல்லாஹ் படைத்த வரலாறு அல்லாஹ் ஆதம் அலிகிஸ் பத்தி மலக்குமார்க்க சொல்லும் போதே நான் மனுஷனை படைக்க போவாரி அல்லாஹ் சொல்லல சொன்ன வார்த்தையே என்னன்னா என்னுடைய ஹலீஃபாவை படைக்க போறேன்னு நல்லா சொன்னான் என்னுடைய பிரதிநிதியை படைக்க போறேன்னு நல்லா சொன்னான் மனுஷன் எவ்வளவு பெரிய இடத்துல வச்சு பாக்குறான் கூட தன்னுடைய தேர்வு செய்யல நமக்கு முன்னால நீண்ட வருஷங்கள் வாழ்ந்த ஜிண்டுகளை கூட அல்லீஃபாங்கிற வார்த்தையை சொல்லல ஹலீஃபாங்கிறது பெரிய வார்த்தை என் இடத்துல பூமியில உட்கார்ந்து ஆட்சி செய்வான்னு அர்த்தம் என்ன அர்த்தம் ஒருத்தருடைய பிரதிநிதி அல்லாஹ் என்னுடைய பிரதிநிதியாக நான் மனிதர் படைக்க போறேன்னு அதற்காக அல்லாஹ் படைத்த வரலாறு அற்புதமானது அற்புதமானது என்பதை விட அருள் நிறைந்தது மனுஷன் மேல அல்லாஹ் எவ்வளவு பெரிய இறக்கம் வச்சிருக்கிறான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறான் ரப்பனுடைய கிருபையை பார்க்கணும்னா அல்லாஹ் அந்த படைச்சலை பார்க்கணும் மரியாதையை வச்சிருக்கிறார் ஆதம் அலி சலாத்து அல்லாஹு தாலா வான பூமியை படைக்கிற மாதிரி எல்லாம் அல்லா படைச்சிடல வான பூமி அல்லா எப்படி படைச்சான் ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு பூமியை ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு ஒவ்வொரு கோள்களையும் ஆகும் சொன்னா ஆகிடுச்சு கடல் உருவாகும் சொன்னா உருவாகிடுச்சு அல்லாஹ் குண்ணும் தான் சொல்லுவான் ஆகு அவ்வளவுதான் ஆனா மனுஷனை மட்டும் அல்லாஹ் அப்படி சொல்லல மனுஷன் ஆகும் படைக்கு சொல்லி படைக்கல

சஹாபிகள் சபையில வச்சு இருபத்தி ஏழு பகிரங்கமா சொல்லிட்டான் உமரடி அல்லாவு கேட்டாங்க இருபத்தி ஏழுங்கிறத அந்த ஏழை எப்படி நீங்க தைரியமா நீங்க சொல்லுவீங்க ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க சொன்னாங்க அல்லாவுக்கு ஏழு ரொம்ப பிடிக்கும் அல்லாவுக்கு ஏழு ஏழு வானங்களை படைத்தான் ஏழு பூமிகளை அல்லாஹ் படைத்தான் அல்லாஹ் தவாப் செய்யும் போது கூட நமக்கு என்ன சொல்லிருக்க ஏழு தடவை தவாப் செய்ய சொன்னா சை செய்யும் போது கூட ஏழு தடவை சை செய்ய சொல்லி இருக்கிறான் கல்லறியும் போது கூட ஏழு தடவை தான் கல்லறிய சொன்னா இப்படியே சொல்லிட்டு வந்து இப்ப அப்பா சரி சொன்னாங்க மனுஷனை படைக்கிற பொழுதும் அல்லா ஏழு தரமாக தான் நல்லா படைச்சான் எப்படி முதல்ல மண்ணாக துறா ஆதமலை இஸ்லாத்தினுடைய படைச்ச வரலாறு விளங்குங்க முதல்ல அல்ல மண்ணை தான் எடுக்க சொன்னான் வெறும் மண்ணாக இருந்தார்கள் துறாவாக இருந்தார்கள் அல்ல ஒரு ஒரு பிடி மண்ணை பூமியில் அல்ல எடுக்க சொன்னான் அந்த மண் இருக்குது பாருங்க அந்த மண்ணில சிகப்பு கருப்பு என்னென்ன கலர் இருந்துச்சோ அது பூராவும் பிரதிபலிக்கும் அந்த மண்ணுடைய தன்மைகள் மனுஷன் இருக்கும் ரெண்டாவது தீ அந்த மண்ணை எல்லாம் அடுத்த கட்டம் அதுல தண்ணிய வச்சு படைக்க சொன்ன ரெண்டாவது படைச்சதெல்லாம் தன் கையால் படைச்ச ஒரு படைப்பு அது தன் கையால் படைச்சதாக அதிசவீங்களை வருது ஏழு கட்டத்தை நீங்க விளங்கிக்கல பயன்படுத்துறான் படைப்பை பத்தி குரவான்ல இருபத்தஞ்சு இடத்துல அல்லா சொல்றான்னுடைய வரலாறு குரவான் முழுக்க இருபத்தி இடத்துல பேசுது அப்ப இந்த ஏழு கட்டத்தினுடைய படைப்பு வழங்குங்க மண்ணாக இருந்துச்சு பின்பு அந்த மண்ணுல அல்லா தண்ணியை ஊத்துனா அல்லா மண்ணும் தண்ணீரும் ஆனது தீ அப்படின்னு ஒரு அல்லாஹ் என்ன சின்ன களிமண்ணா ஆகிட்டா தீ மனுஷனுடைய மூலப்பொள் எதுன்னு சொன்னா மண்ணும் தண்ணீரும் டா அல்லாஹ ஏன் மனுஷன படைக்கிறதுக்கு மண்ணையும் தண்ணீரையும் பயன்படுத்தினா தெரியுமா உலகத்திலேயே ஆக பரிசுத்தமானது இந்த ரெண்டு பொருள்தான் அந்த பரிசுத்தமான பொருளை வச்சு அல்லாஹ் மனுஷன படைச்சான் அதனாலதான் சுத்தம் ஆகுறதுக்கு நம்ம தான் பயன்படுத்தணும் ஒன்று தண்ணீரை பயன்படுத்தி உதவு செய்வோம் தண்ணீர் இல்லை பயன்படுத்த முடியலைன்னா தயமத்துக்காக மண்ணை பயன்படுத்துவோம் அப்போ மண்ணும் சுத்தமாகும் தண்ணீரும் சுத்தமாகும் என்ன மனுஷனுடைய படைப்பினுடைய துவக்கம் அது அல்லா மண்ணையும் தண்ணீரையும் தான் மூலமாக அல்லாஹ் ஆட்டினான் எனவே முதல்ல மண்ணாக பின் மண்ணுடன் சேர்ந்த கரிமண்ணாக பின்பு மித்தியின் லாஸிங் மூணாவது ஒரு கட்டம் அதை அப்படியே அல்லாஹ் காய வைத்தான் மூணாவது நிலை பின்பு சல்சால் அது அப்படியே சல்சாலுங்கிறது சத்த வர மாதிரி ஒரு உதிரி மண்ணை போல அது மாறியது நாலாவது நிலை பின்பு சல்சாலி மின் அமை மஸ்ரூன் அதிலிருந்து அல்ல அடுத்த நிலைக்கு கொண்டு போனா இப்படியே கொண்டு போய் ஏழாவது நிலையில அல்ல ரூக ஊதனா ஆதமலை ஈஸ்வலாத்தில் ரூஹு ஊதப்பட்டுச்சு ரூக ஊதன உடனே ஆதமலை ஈஸ்வலா ரூஹு எங்கிருந்து அல்ல ஊத ஆரம்பிச்சான் தலையிலிருந்து ஊத ஆரம்பிச்சான் அப்புறம் ரூஹுங்கிறது தலையிலிருந்து ஊதப்பட்டதனால அது பிடுங்கப்படுகிற பொழுது காலினுடைய பெரு விரலில் எடுக்கப்படும் கடைசியாக அவனுடைய வாய் வழியாக முகத்திலிருந்து அவன் வெளியே வரும் அந்த ரூ நபிகள் நாயகம் செல்லல்லாலே செல்லம் அந்த ரூகனுடைய கடைசி நிலை குறித்து அது வெளியே போகிற பொழுது அவனுடைய நெற்றியில அவனுடைய மூக்குல இதெல்லாம் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் நல்ல சக்கராத்தினுடைய மூத்தனுடைய அடையாளமாக சொல்லும் பொழுது அவருக்கு நெற்றியில் வியர்க்கும் என்று நபிகள் நாயம் செல்லா அலுலம் சொன்னார்கள் நெற்றி வியர்வை என்பது ஒருத்தருடைய கடைசி கட்டத்தினுடைய அடையாளம் அல்லாஹ் ரூகு கொடுத்தானோ அந்த இடத்துல இருந்து ரூஹு கடைசியாக வெளியே வரும் நபிகள் எனவே ஆதமளி சலாத்தை இந்த ஏழு நிலைகள் அல்லாஹு தாலா படைச்சு அதற்கு ஆதமளிகி சலாத்தை ஒரு மனிதராக அல்லாஹு தாலா உருவாக்கியதற்கு பின்னால் அல்லாஹு தால ரூக ஊதுனா அல்லாஹூ அக்பர்

அந்த விழா இருந்து இடது பக்கத்தில் இருக்கிற விழா இலும்பிலிருந்து ஆதமலிகளா இருந்து படைக்கப்பட்டதுனால உயிருள்ள பொருளில் இருந்து ஒரு பெண் படைக்கப்பட்டதினால் பெண் அவள் உயிரோட்டமானவள் என்று மார்க்கம் ஆதம் ஆதமலிசலாத்தினுடைய படைப்பு முழுமையடைந்ததே அவ்வா அலேஸ்லாத்தை படைத்ததற்கு பின்னால் தான் அப்ப அவை படைத்ததற்கு பின்னால் தான் ஆதமலேஸ்லாத்தினுடைய அந்த படைப்பே முழுமையானது அவங்களை இஸ்லாம் குரான் அல்லாஹ் தால சொல்லுவான் ஒரு தவறு செய்தார்கள் அல்லாஹினுடைய ஒரு கட்டளையை மீறினார்கள் அல்லாஹ் விளைவாக நான்கு தண்டனைகளை கொடுத்தான் முதலாவதாக அவங்களுடைய ஆடை உருவப்பட்டது கேவலம் ஏற்பட்டது இரண்டாவதாக அல்லாஹ் குரான் சொல்லுவான் அது அல்லாஹினால் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தை செஞ்சதுனால அஹ் பாவம் செஞ்சிட்டார் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் அல்லாஹூ தாள அல்லாவுடைய கண்டிப்பு வெளியேற்றப்பட்டார்கள் இப்படி நான்கு தண்டனைகளுக்கு அந்த ஆதம் இஸ்லாம் உட்படுத்தப்பட்டார்கள் ஆதம் அலகிஸ் வரலாறுகளிலிருந்து படிப்பனைகளில் இருந்து அல்லாஹு படைக்கப்பட்ட வரலாறுகளிலிருந்து நடந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம் நிறைவாக நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன் முதன் முதலாக நடைபெற்ற தவறுகளுக்காக அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு உலகத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதற்கான வார்த்தைகளில் இதைவிடவும் சிறந்த வார்த்தை இல்லை என்கின்ற அளவுக்கு ஒரு துவாவை ஆதம் அலி இஸ்லாம் இந்த உங்கத்துக்கு கற்றுக் கொடுத்தார் ரப்புட்ட எப்படி பாவ மன்னிப்பு கேட்டா அல்லா நம்மகிட்ட ஏத்துக்கிடுவாங்கிறதுக்கு உண்டான அழகான ஒரு வார்த்தை ரப்பனா லலம்னா அம்புசனா ஒயில்லம் தகுசில்லனா ஒரு தரகம்னா எனக்கும் நல்ல மினல் காசு இதுல மூணு விஷயம் இருக்கு அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்கறதுக்கு இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியமா வேணும் முதலாவது என்னன்னா அல்லாஹுவ ரப்புன்னு சொன்னா அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை எதுன்னா ரப்புங்கிற வார்த்தை ரப்பனா அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ரப்பு நபிமார்கள் கேட்ட துவாக்கல்ல கூற பாருங்க இந்த வார்த்தை இருக்கும் ரப்பு அல்லாட்ட நம்ம எதுக்காக துவா செஞ்சாலும் முதல்ல ரப்பனான்னு சொல்லணும்

முதல்ல அல்லாவுக்கு ஒரு ரபுன்னு சொல்லணும் ரெண்டாவது பாவத்தை நாம ஒப்புக்கொள்றோம் இது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நாம செஞ்ச தவறுகளை அல்லாட்ட நம்ம சரண்டர் ஆகணும் நான் தவறுதான் செஞ்சுட்டேன் எனக்கு நானே அநியாயம் செஞ்சுட்டேன் அதோட சொல்றாங்க அல்லாட்ட கேட்கும் போது ரொம்ப கௌரவமாக அந்த மாதிரி எல்லாம் கேட்க கூடாது நம்ம முழுசா நம்மளை அர்ப்பணிச்சுட்டு நான் தப்பு தான் செஞ்சுட்டேன் நான் பாவம் தான் செஞ்சுட்டேன் நம்மளை முதல்ல அர்ப்பணிக்கணும் அல்லாவுக்கு அது பிடிக்குங்கிறத காட்டுறாங்க மூணாவது அல்லாட்ட இப்படி ஒரு வார்த்தை சொல்லணும் வயலம் தகுசில்லனா ஒருத்தர் அகம்னா ரப்பே நீ எங்களை மன்னிச்சு இறக்கம் காட்டலன்னா எனக்கும் நல்ல மின்னல் சாஸ்திரி நாங்கள் நஷ்டமாரியா ஆயிடுவோம் அப்படின்னு கேட்டேன் அல்லாட்டை தப்பே நீ இல்லைன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் உங்ககிட்ட கேட்காம நான் யார்கிட்ட கேட்பேயம் தெரிசுக்குனா சுமையா இல்லம் தகுசு இல்லனா சுமை இல்லனா நீ எங்களை மன்னிக்கலன்னா எங்களை யார் மன்னிப்பா நீ எங்களுக்கு இறக்கம் காட்டா எங்களுக்கு யார் இறக்கம் காட்டுவா

படைச்சிருந்தா அந்த படைப்புகள் மேல இறக்கம் இருக்கும் படைச்சவன்னா எனக்கு நான் ரமத்திற்கு நல்ல நான் இறக்குதா எனவே நான் என் மக்களை நான் திருத்தி என்று அல்லாகு தா எல்லா படைப்புகளையும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தா சொல்வான் என்று முகமது ரசூன் தாய் செலன் தாலி சொன்னார்கள் மேலான பெருமக்களே அல்லாஹினுடைய ரமத்திற்குரிய அருளுக்குரிய சிறப்பான நாட்கள் தொடர்ந்து வர இருக்கிற ரகங்கள் இல்ல அல்லாஹின் கேட்போம் மகபிரத்தை கேட்போம் எந்த கால நேரங்களையும் நாம் வீணாக்கி விட வேண்டாம் அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட வாக்கியமான நியமத்துக்கள் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைங்க அல்லாஹுவினுடைய அருப்படை நமக்கு கணக்கிற பொழுது வாழ்க்கையில் அதை எப்பொழுதுமே நாம் அதை சொல்லிக்கொண்டே இருக்கணும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய நியமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் முதல்ல உணரணும் ஒரு நியமத்தை தந்தா ஒரு வாக்கியத்தை தந்தா அதை நாம உணரணும் சந்தோஷப்படணும் மகிழ்ச்சியாக ரமலானை வரவேற்கிறோம் நாம் அதை உணர்கிறோம் அதை பாக்கியமாக அமல் செய்கிறோம் எல்லாம் அல்ல ரொம்ப ஆழமே எதிர்நோக்கியிருக்கிற இந்த ரமதானுடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதிலையும் பயனுள்ளதாக பாக்கியமானதாக கழிக்கிற நசீவை அல்லா நமக்கு எல்லாம் தந்துவிடுவானாக ரமதானுடைய காலங்கள் அல்லாஹுமின் பொருத்தமான காரியங்களுடன் நம்முடைய வாழ்க்கை கலி அல்லாஹ் சவுஃபீக் செய்வானாக இது போன்ற இன்னும் நிறைய ரமதான்களை சந்திக்கிற நசீவை அல்லாஹ் நமக்கு தருவானாக பாகுரு ராவனார் இங்குல் இல்லாஹ் ரகுல் ஆழமே அல்லாஹ் மத்தகபல் மின்னா صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله, وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى <applause> الله على محمد يا رَبِّ صل عليه وسلم فواصلت الدكتور مدرس اول